முந்தான முடிச்சு படத்தில் வந்து இன்ட்ரோல் பிளாக் வந்து பாக்கியராஜ் ஒரு மேட்ரு ஒன்று பண்ணியிருப்பார் வந்து. அதாவது வந்து ஊர்வசி வந்து வாத்தியார் ஆகிய பாக்கியராஜ் வந்து அவர் தான் எனக்கு கணவர், அவரை தான் வந்து சீண்டிட்டாரு, என்னை கெடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு வீண் பழி. ஏற்கனவே திருமணமானவர், ஒரு குழந்தையோடு அவர் இருப்பார். ஊர்வசி வந்து ஒரு பழி போடக்கூட ஒரு கல்யாணமாகாத பெண்ணு, இப்படி ஒரு பழியை போட்டோன்னே ஊரே சேர்ந்து திரண்டு நீ எப்படி இது பண்ணலாம், நீ வந்து அந்த பொண்ணை தான் நீ தாலி கட்டணும் அப்படின் பொழுது அவர் என்ன பண்ணார், தன் குழந்தைய கீழே அப்படி போட்டு நீ சொல்கிறது உண்மையாக இருந்தால் இந்த குழந்தையை தாண்டுன்னுவார். இது எண்பதுகளில் வந்த ஒரு படம். ஒரு குழந்தையை தாண்ட மாட்டாங்க. அதுதான் இன்ட்ரோல் பிளாக்கு. ஊர்வசி அதை தாண்டி குழந்தையை தாண்டிடுவான், அதோட இன்ட்ரோல் முடியும் அது. அப்போ அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா படுவாய் குழந்தையை தாண்டிட்டா பாரு அப்படின்னு எங்கள் ஊர்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு. அப்போது வந்து பெரிய விஷயம் குழந்தையை போட்டு தாண்டுறதுலாம். எதுக்கு சொல்கிறேன்னா எல்லா விஷயங்களுக்கும் இந்த குழந்தை சென்டிமெண்ட்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நான் சொல்ல வர்றது என்னென்னா ரெண்டு குழந்தை சம்பவங்களை பற்றி பேச போகிறேன். ஒன்று வந்து ரொம்ப சீப்பாக எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது ஒரு பக்கம், ஒரு பக்கம் உயர்வாக இருக்குது. இந்த ஒரு சீப்பாக இருக்கிற குழந்தை சம்பவம் என்னென்னா, இந்த சமீபமாக ஓடிக்கிட்டுல இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் Joy Crizildaa இந்த இந்த விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா, இதுதான் பல பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, அந்த Joy Crizildaa ஓம் டூர்லாம் எடுத்திருக்காங்க ஒரு சேனலில் போய், அந்த வீட்டை போய் ஓம் டூர் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் இது இவர் வாங்கி கொடுத்த இதுவே, இது இவர் மாட்டின ஃபோட்டோ, இது நானும் அவரும் சேர்ந்து பீச்சில் எடுத்தது. அந்த லெவலுக்கு போயாச்சு வந்து. அந்த ஜாய் என்ன சொல்கிறாங்கன்னா, என் குழந்தைக்கு வந்து தகப்பன் அவர் தான், என் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு என்ன பப்ளிக்காக வச்சு தாலி கட்டிவிட்டாரு, அந்த தாலி கட்டின படம்லாம் இது பண்ணாங்க. இதே கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஏம்மா அவரு வந்து கல்யாணம் பண்ணியாச்சு, விவாகரத்து ஆகாத ஒரு ஆளை நீ எப்படி வந்து க கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நீ எல்லாம் தெரிஞ்ச ஆள் தானே, ஒருத்தர் விவாகரத்து ஆன பிறகு தானே கல்யாணம் பண்ணோம், ஒரு முதல் மனைவி இருக்காங்க, முறைப்படி ஆகலை, நீ கல்யாணமும் பண்ணிக்கிட்ட, வயிற்றுல என் குழந்தை இருக்குதுன்ற அவருக்கு அதுக்கு தான் அப்பான்ற அப்பான்னு ஒரு விஷயத்த சொல்கிற, நீ திரும்ப திரும்ப வயிற்றுல இருக்கிற குழந்தை தான் குழந்தை தான் அவர் தான் அப்படின்னு. அதுக்கு வந்து மாதம்பட்டி தரப்புலேருந்து அவர் தரப்புலேருந்து ஒரு ரியாக்ஷன் கிடையாது வந்து. இது ஒரு பக்கம் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சேனல்கள் பேட்டி எடுக்கிறதும், அது வந்து கொடுக்குறதும், ஆடுறதும், அப்புறமா தான் ஹோம் டூர் போகிறதும், அப்புறம் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு பீச்சில் பார்த்தீங்கன்னா காதல் ப்ரொப்போஸ் பண்ணுறதும், வான வேடிக்கை நடத்துறதும், அவர் பேர் வந்து அதில் இருக்கிறதும், இது ஒரு பக்கம் என்னையா இது, இதெல்லாம் நீ பேசிகிட்டு இருக்கியான்னு என்ன ஒரு பக்கம் நீங்கள் திட்டுறதும், இதெல்லாம் போயிட்டு இருக்கு. பேசி தான் ஆகணும், முக்கியமான ஒரு மேட்டருக்காக நான் பேசுகிறேன் நான். அதே சமயத்தில் மாதம்பட்டி ரங்கராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் தொலைக்காட்சி விருது வழங்கும் விழாவுக்கு முதல் மணியோடு வந்தப்போ பாத்தியா முதல் மணியோடு வந்துட்டாரு, அதில் என்ன நடந்தது தெரியுமா, நெடுஞ்சானா பையன் அந்த முதல் மணியோட காலில் விழுந்துட்டார் அவர். முதல் மனைவி அவங்க என்ன நினச்சாங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கின ரெண்டு குழந்தை இருக்குது, இன்னொருத்தையும் வந்து கீப்பாக வச்சுக்கினா அவள் கழுத்துல தாலியும் கட்டிவிட்ட, வயிற்றுலையும் குழந்தையும் கொடுத்துவிட்ட, நீ எப்படிடா இது, எந்த மனைவியாக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்க, ஆனால் காலில் விழுந்துட்டாரு, நெடுஞ்சானா விழுந்துட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம். எப்பா அவர்கிட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது சாமி, தனி ஃப்ளைட் இருக்குது, சிறுவாணி தண்ணி தான் அவர் ஃப்ளைட்டில் கொண்டு போய் ஒவ்வொரு ஊராக, அது எங்கே வந்தாலும் நார்த் இந்தியாவாக இருக்கட்டும், சவுத் இந்தியாவாக இருக்கட்டும், நார்த் ஈஸ்ட் இந்தியாவாக இருக்கட்டும், எங்கே போனாலும் சிறுவாணி தண்ணியை லிட்டர் லிட்டராக கொண்டு போய் சமையல் பண்ணக்கூடிய ஒரு ஹைடெக் சமையல்காரர் அவர். அவருக்கு ஆயிரம் கோடி சொத்து இருக்குது சாமி, அதை எப்படி விட்டுருவாங்க முதல் மனைவி?
இப்படியா அந்த பஞ்சாயத்து போயிட்டே இருக்குது. மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து உக்காந்து அவர் ஒரு நாட்டாம தீர்ப்பு சொன்னாதான் இது நடக்கும். ஆனால் இந்த ஜாய் ஆகட்டும், அந்த முதல் மனைவி சுருதியாகட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, சென்டிமெண்ட்டாகவும் மக்கள் மத்தியில் போய் சேரணுன்ற ஒரு விஷயத்துக்காக சொல்கிறது என்னென்னா, குறிப்பாக ஜாய் சொல்கிறது என்னென்னா, என் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு அவர் தான் அப்பா, வயிற்றுல குழந்தை இருக்குது. என்னென்னா அந்த குழந்தை நான் முந்தான முடிச்சல் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே முதல் மனைவி பற்றி பேசுகிறவங்க என்னன்னா, ஏம்பா ரெண்டு பசங்க இருக்கிறாங்கப்பா அவங்களுக்கு, என்னையா இவர் இது மாதிரி அப்படின்னு. இது ஒரு பக்கம் இது விவாத பொருளாகவே மாறிக்கிட்டு இருக்கிறதுனால, இன்னொரு பக்கம் ஒரு செய்தி என்னை மன மனசை வந்து நெருட வச்சிருச்சுங்க. மனசை நெருட வச்சிருச்சு. நடிகர் விஷ்ணு விஷாலுடைய மனைவி jwala gutta, பேட்மிண்டன் வீராங்கனை, இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு அற்புதமான வேலை பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பண்ணுறாங்க இந்தியாவில், தமிழ்நாட்டில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு செலிபிரிட்டி பண்ணும்பொழுது அது எத்தனை பேருக்கு போய் ரீச் ஆகுது பாருங்க. என்ன பண்ணியிருக்காங்க jwala gutta அப்படின்னா, அவங்களுக்கு நீண்ட நாள் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிறந்ததை தாண்டி அந்த குழந்தைக்கு மட்டும்தான் தன்னுடைய தாய்ப்பாலை கொடுக்கணும்னு இல்லாமல் தன் தாய்ப்பாலை தானம் பண்ணியிருக்காங்க. வந்து அரசு மருத்துவமனையில் தானம் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளுக்கு அறுநூறு மில்லி தானம் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது லிட்டரு. எவ்வளோ இன்னைக்கு தாய்ப்பால் இல்லாமல் பல பச்சிளம் குழந்தைகள், நீங்கள் என்னதான் சத்துப்பால் கொடுங்க, ஆட்டுப்பால் கொடுங்க, ஆவின் பால் கொடுங்க, அந்த பால் கொடுங்க, இந்த பால் கொடுங்க, தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மிக்க ஊட்டச்சத்து மிக்க ஒன்று கிடையவே கிடையாது. அது இல்லாமல் குழந்தைங்க, ஏன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது, ஒரு காரணமாக சொல்ல வேண்டியதில்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க மருத்துவர்களும் சமூக ஆர்வலர்களும், தயவுசெய்து கொஞ்சம் உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு கொடுங்க, மீதி இருக்கிறத வந்து தானமாக பண்ணுங்க. அதுவும் தான் எப்படி ரத்த தானம் பண்ணுறோமோ அது மாதிரியான ஒரு விஷயம்தான். அது தமிழ்நாட்டில் சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் பேசாமல் இவங்க பேசணும்னா, ஒரு செலிபிரிட்டி பண்ணும்பொழுது, ஒரு பேட்மிண்டன் வீராங்கனை வந்து அவங்க பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடம் கழிச்சு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அது ஒரு இன்னொரு விசேஷம் என்னன்னா, aamir khan தான் அவங்களை கொண்டு போய் பாம்பேல ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு. aamir khan தான் அந்த குழந்தைக்கு மீரான் பேர் வச்சிருக்காரு. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அமீர்கானுடைய அம்மா உடல்நலம் சரியில்லாமல் இருந்த பொழுது இங்கு சென்னையில் உள்ள ஒரு பிரபல மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்ல இருக்கும் பொழுது அவர் ஹோட்டல் தங்குவாளான்னு சொல்லி vishnu vishal, jwala gutta இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய வீட்டோட ஒரு பகுதியை கொடுத்துருக்காங்க, ஒரு மிகப்பெரிய இடத்தையே கொடுத்துருக்காங்க. இந்த மழை வெள்ளத்தில் கூட போட்லாம் வந்தார் பாருங்க aamir khan, அது கூட வைரல் ஆச்சு பாருங்க. அஜித்லாம் வந்து உதவி பண்ணாரு, அந்த சம்பவம் தான். அப்போ அந்த குழந்தை பிறந்திருக்கும் போது தன் குழந்தைக்கு மட்டும்தான் தன் தாய்ப்பால்னு இல்லாமல் அதை மற்ற குழந்தைகளுக்கும் உபயோகப்படுத்தணும், பயன்படுத்தணும்னு நான் இன்னொருத்தரை சொல்ல விரும்புகிறேன். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இயக்குனர் பெருமாள் வரதன் நந்திவர்மன் ஒரு படம் எடுத்தார் வந்து. அவர் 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 அவருடைய மனைவி தொடர்ந்து அந்த தாய்ப்பால் தானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் பல படங்களுக்கு வந்து கேமரா அசிஸ்டன்ட்லாம் ஒர்க் பண்ணியிருக்கார், அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கார். நந்திவர்மன் ஒரு படத்தை எடுத்தார். அவர் அடிக்கடி சொல்லுவார் வந்து, ஆனால் இதை விட வேறு என்னென்ன வேணும், என் கண் எதிர்க்கே நான் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்துருக்கேன், அந்த பச்சிளம் குழந்தைங்களை அந்த பால் கிடைக்காம எத்தனையோ மருத்துவர்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அது கிடைச்சா எவ்வளோ பெரிய இதுவாக இருக்குன்னு, அந்த குழந்தைங்க வந்து அந்த குழந்தைங்க பிழைக்கணும்னு என் மனைவியும் மனமுகந்து போய் அது மாதிரி கொடுத்தாங்கன்னு. அதே போல் தான் வந்து இந்த ஜோலா ஏன்னா குழந்தைய வச்சு ஒரு சென்டிமெண்ட் வச்சு உங்கள் பர்சனல் விஷயங்களை பேசுகிறீங்க. குழந்தை மேலே சத்தியம் பண்ணு, குழந்தைய போட்டு தாண்டு, என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு இதுன்னு. ஆனால் ஒரு பேட்மிண்டன் வீராங்கனை, இந்தியாவே இந்தியாவில் புகழ்பெற்ற ஒரு வீராங்கனை, ஒரு பிரபலமான ஒரு நடிகர், அவங்க நினச்சிருந்தா இதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் கொடுத்துருக்காங்க. கடைசி கட்டமாக தான் அவங்க வந்து அதை சொல்லியிருக்காங்க மீடியாவில். அதுவும் என்னன்னா வற்புறுத்தி சொல்ல வச்சுருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா தாங்க யாராவது வந்து அவங்களுக்கு தெரிய வரும், இவங்களே கொடுத்துருக்காங்க சாமி, அவங்களுக்கு கொடுக்கட்டும் அப்படின்னு. இந்த வீடியோ பேசுறதுக்கான நோக்கமும் அதுதான் வந்து அப்படின்னு ஒரு விஷயம். அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். ஒரு குழந்தைய வச்சு தான் ரெண்டு சம்பவங்கள் நடக்குது. இந்த சம்பவத்தை வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், இன்னொரு சம்பவத்தை நான் உரிமை கோர்றேன் அது பண்ணுறேன்னு தவற உன் மேலே வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக பேட்டி கொடுக்குறது இது பண்ணுறது என்னங்க இது? இந்த உலகம் வந்து எதை தாண்டி இது போயிட்டு இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலாக இந்தியாவில், குறிப்பாக இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் தாய்ப்பால் பற்றாக்குறைக்காக எவ்வளவு குழந்தைகள் வந்து, அதாவது என்ன சொல்கிறது வந்து ஊட்டச்சத்து குறைபாடை தாண்டி அந்த குழந்தைகளுக்கான பக்க விளைவுகள். ஏன்னா அதை விட தாய்ப்பாலோட ஒரு சிறந்த மருந்து கிடையவே கிடையாது, வந்து கிடையவே கிடையாது. அப்படி அந்த வாடிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா பல காரணங்கள் இருக்குது. ஒரு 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 தாயால் கொடுக்க முடியாது, குழந்தை பெற்று கொடுக்க முடியாத இருக்கலாம், சத்து குறைவாக இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். அந்த குழந்தைக்கு அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு. ஆனால் jwala gutta அந்த பேக்கெட் பேக்கெட்டாக அந்த அடுக்கி வச்சுருக்காங்களே, எனக்கு மனசே ரொம்ப நெகிழ்த்து போயிடுச்சு. அது முப்பது லிட்டரு, ஏன்னா ஒருத்தருடைய ஒரு ஒருத்தருடைய ரத்தம் தாங்க பால். நீங்கள் ரத்த தானத்தையும் ஒரு சிறந்த தானம், உலகத்திலே மிக சிறந்த தானம் ரத்த தானம், அதை தாண்டி ஒரு பாலாக கொடுத்துருக்காங்க அப்படின் பொழுது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். Jwala Guttaலாம் வந்து உண்மையிலேயே அவங்கள கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தணுன்ற நான் வந்து இந்த தாய்மார்கள் சார்பாக ஒரு ஒரு மருத்துவர்களோ ஒரு செவிலியர்களோ அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மகளிர் அமைப்புகளோ கண்டிப்பாக ஒரு பாராட்டு விழா, மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்தும் பொழுது அத்தனை பேருக்கு இது வந்து தமிழ்நாட்டில் உத்தன உள்ள அத்தனை பேருக்கு ஒரு விழிப்புணர்வான ஒரு விஷயமா மாறும். இது ஒன்றும் கௌரவ, சில பேர்லாம் அதுக்கு இதுவாக கூச்சப்பட்டுன்னு இருப்பாங்க, கௌரவ குறைச்சலாக இருப்பாங்க. ஏன் நான் கொடுக்கணும் வந்து, ஏன் பா ஏன் பால் என் பால் வந்து என் குழந்தைக்கு தானே, அடுத்த குழந்தைக்கு ஏன் கொடுக்கணும், இப்படி பேசுகிறவங்களும் உண்டு. அதையெல்லாம் உடைத்து தகர்க்கிற மாதிரி ஒரு விழா நடத்தி இந்த மீடியாக்கள் அத்தனையுமே அதை வந்து கவரேஜ் பண்ணி மிகப்பெரிய அளவில் வந்து அதை கொண்டு வந்து நிறுத்தணும்னு என்னுடைய விருப்பம். உண்மையே Jwala Guttaவை நான் வணங்கி ஒரு சல்யூட் அடிக்கிறேன். அதை போல் அதை வச்சு பல பேர் வந்து இந்த ஒரு நல்ல உதவியை வந்து நீங்கள் செய்யுங்கன்னு நான் இதன் மூலம் சொல்லிக்கிறேன். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.